அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நலமே நலம் தரும் உணவு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசலான்னு இருக்கேங்க. இந்தியாவிலையும் ஏன் தமிழ்நாட்டிலையும் கோயில் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த அளவுக்கு எல்லா கோயிலையும் கூட்டமும் அதிகமாக வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு குறைபாடுகள் சொல்கிறாங்க. எனக்கு வந்து கடன் பிரச்சனை, எனக்கு வந்து வீட்டில் சண்டை சச்சரவு, மன நிம்மதியே இல்லை, வயசு ஆயிட்டிருக்கு, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது, குழந்த பிறக்கலை, என்னன்னு தெரிலங்க, வியாபாரம் பண்ணுறேன் லாபம் வரல, முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முழுக்க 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 காரணம் பார்த்திங்கன்னா நம்ம தான். ஒரு பாடலில் வரும் பாருங்கள், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றான் ஞான தங்கமே. ஞானம் ஞானம் உள்ள ஒரு மனிதன் இடுக்கும் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகிறான். காரணம் பார்த்திங்கன்னா நம்ம தான் முழு முழுக்க காரணம். நிறைய பேர் யூடியூப்லேயும் அப்படியே செவி வழியாகவும் நிறைய பேர் படிச்சியும் சொல்லுவாங்க, இந்த கஷ்டங்களுக்கு, இந்த கடன் பிரச்சனைக்கும், இந்த திருமண பிரச்சனைக்கும் எல்லா கோயிலையும் பரிகாரம் இருக்குது, அந்த கோயிலுக்கு போங்க இந்த பரிகாரம் இருக்குது, இந்த கோயிலுக்கு போங்க இந்த பரிகாரம் இருக்குதுன்னு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் பரிகாரம் என்பது பரிகாரம் மட்டுமே, நிவர்த்தி ஆகிறது ரொம்ப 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 கஷ்டம். காரணம், பித்ருதோஷத்தை நம்மால் ஈடுகட்டவே முடியாது. ஓகேவா? நீங்கள் எந்த கோயில் போனாலும் சரி, கடவுளே நேரில் வந்து நின்னாலும் நீங்கள் வரலும் வரம் கேட்டாலும் வரம் கிடைக்காது. அந்த அளவுக்கு பித்ருதோஷமும் பித்ருக்களுக்கு நாம் செய்ய செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பதன் காரணமாக தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் வர காரணம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் திதி கொடுக்குறேனே, ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள்? அதாவது திதி என்பதுங்க தாய் தந்தையருக்கு மட்டுமல்ல, நம் முன்னோர்களுக்கும் இருக்குது. அதால் சொல்லுவாங்க, வருஷத்துக்கு மூணு, அப்பா அம்மா இல்லைன்னா வருஷத்துக்கு மூணு, அப்பாவுக்கு ஒரு திதி வரும், அவங்களுக்கு செய்யணும். அம்மாவுக்கு திதி வரும், அவங்களுக்கு தனியாக செய்யணும். மூணாவது பார்த்திங்கன்னா மகாலயபட்சம், இந்த புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமி தொடங்கி அமாவாசை வரைக்கும் மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய திதிகள் பார்த்திங்கன்னா, தாய் தந்தை இல்லாமல் நம் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு அனைவருக்கும் சொந்த சொந்த பந்தம் இருப்பாங்க, பங்காளிங்க இருப்பாங்க, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய திதி பார்த்திங்கன்னா மகாலயபட்சத்தில் கொடுக்க வேணும். இந்த திதியினால் நமக்கு வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் தகர்த்து எறியப்படும். அந்த அளவுக்கு இந்த முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த திதியானது அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்கது. இதே நீங்கள் செய்யலைன்னு வச்சிங்களா, இத்தனை எந்தெந்த பிரச்சனை வரக்கூடாதோ அத்தனை பிரச்சனைகள் நமக்கு வந்து சேரும்.
அதாவது அந்தந்த திதி நாளில் நம் முன்னோர்கள், நம் தாய் தந்தையர் வந்து நம்ம வாசலில் நிற்பாங்க. அவங்களுக்கு உணவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற அந்த சிரார்த்தம், அந்த திதியில் நம்ம எள்ளு தண்ணி ஊற்றும் போது தான் இதுதான் அவங்களுக்கு உணவு. அந்த உணவு இல்லாத பட்சத்தில் அவங்க வெறுமனே திரும்ப போவாங்க. சில பேர் வந்து மனசு கஷ்டத்தோடு போவாங்க, சில பேர் சாபத்தை விட்டுட்டு போவாங்க. அந்த சாபத்தினாலேயோ மன கஷ்டத்தினாலேயோ நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் அவ்வளோ மனக்கு மனசு சஞ்சலப்படுத்த அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அந்த எஃபர்ட் இருக்கும். அதால் நமக்கு அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அவங்களுக்கு திதி பண்ணிடணும். வருஷத்துக்கு மகாலய பட்சத்துலேயும் திதி கொடுக்கணும். அந்த கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ மாற்றங்கள் உங்களுக்கு நிறையா தெரியும். மன ஒரு அமைதி கிடைக்கும். எந்தெந்த குறைகள் இருக்கோ அந்த குறைகளெல்லாம் நிறைவேறும். இதனால் மட்டுமே நம்முடைய கஷ்டங்களும் அனைத்தையுமே தீரும். தவிர சாமி கும்பிட்றதாலேயோ கடவுள் வணங்குறதாலேயோ நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஆனால் கோயிலுக்கு போனால் மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கோயிலில் முன்னோர்கள் எதுக்காக கட்டி வச்சுருக்காங்கன்னா, நமக்கு வேலைக்கு போயிட்டு வரோம், வீட்டில் உட்கார முடியாது, கோயிலுக்கு போகிறோன்னா ஒரு நிம்மதியாக ஒரு மன நிம்மதிக்கு போயிட்டு வரலாம். அதான் கோயில். கடவுள் என்ன சொல்ல, இவங்கள தாண்டி தான் கடவுள். நம்மளே ஒரு பெற்றோர்னு வச்சுங்களேன், நம்ம பிள்ளைங்க நமக்கு சரியாக பார்க்காம, நமக்கு கவனிக்காமல், நமக்கு உணவு அளி அளிக்காமல் வேறு வேறு இடத்துல போய் உணவு அளிக்கிறதும் சேவைகள் செய்வதும் அது வந்து பலன் கிடைக்குமா? கிடைக்காது. எந்த அளவுக்கு நமக்கு செய்யாத பிள்ளைகள் மற்ற இடத்துல போய் செய்யும்போது நம் மனது எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நாம் நம் முன்னோர்கள் செய்யாமல் கோயில்களுக்காக போய் பரிகாரம் பண்ணுறதுக்கும் கோயிலுக்கு கோயிலுக்கு வாரி வாரி வழங்குறதாலேயே இன்பங்கள் கிடைத்து விடாது. அவங்களுக்கு செய்யக்கூடிய சிராத்தம் திதி தான் நமக்கு அடுத்த படியை எடுத்து வைக்கக்கூடும். நீ எப்படியே செஞ்சுட்டே வந்தீங்கன்னா, முன்னோர்கள் செய்யக்கூடிய அந்த சேவை சேவையெல்லாம் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு போய் நில்லுங்க, உங்களுக்காகவே அந்த அபிஷேகம் யதார்த்தமாகவே காத்து கொண்டு இருக்கும். நீங்கள் போய் நின்று யதார்த்தமாக போய் நின்னா அப்போ தான் அபிஷேகமே ஆரம்பமாகும், அப்போ தான் தீபம் ஆராதனையே ஆரம்பமாகும். அம் நீங்கள் போய் நிற்கும்போது யதார்த்தமாக கோயிலுக்கு போகும்போது அன்னைக்கு தான் கோயில் விசேஷங்கள் நடைபெறும். நிறைய இடத்துல நீங்கள் யதார்த்தமாக போவீங்க, கோயில் நல்ல விஷயம், அந்த அளவுக்கு கடவுள் அனுகிரகம் நமக்கு கிட்டும், அந்த அளவுக்கு இருக்கும்.
கடவுள் நம்மளை எப்போ இப்போ நம்ம இந்த இத்தனையும் நம்ம செஞ்சுட்டு கோயிலுக்கு போகிறோம்னா கோயில் கடவுளே நமக்கு வந்து எதிர்பார்ப்பார், நீங்கள் எப்போ வரணும்னு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு கோயிலோட கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அது செய்யாமல் நீங்கள் கோயில் கோயிலாக போய் வந்தால் கூட எந்த பயனும் கிடையாது. அதால் நான் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க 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 நான் சொல்கிறேன். இதுதான் நம் பிரச்சனைக்கு தீர்வு தவிர வேறு எந்த பிரச்சனையும் தீர்வு கிடையாது. நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் செலவும் கால நேரம்தான் நஷ்டமாகும் தவிர பலன் கிடையாது. உண்மையை சொல்கிறேன். அவங்கள பசி போட்டு நம்ம போய் என்ன தான் பண்ணாலும் பயன் இல்லை. இதுக்காக எல்லோரும் திதி கொடுங்க. திதி கொடுத்து வாழ்வை சுபிட்சமாக வளமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஆடியோ கேட்டதுக்கு மிக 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 நன்றிங்க. வாழ்க வளமுடன், வளக நலமுடன், வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.